Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார். மேலையார் செய்வனக்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்கு முரல்வன பாலனவன் நத்துள் பாஞ்சஜன்யமே. ஞானத்தை எல்லாம் நடுங்கு முரல்வன பாலன்னவன் நத்துள் பாஞ்சஜன்யமே. போல்வன சங்கங்கள் போல் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே. கோல விளக்கே கொடிய விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே. ஆழினிலையாய் அருளேலோரும் பாவாய், ஆழினிலையாய் அருளேலோரும் பாவாய்.
சாய் டிவி நேயர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத இனிய காலை வணக்கங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம் 26வது பாசுரம்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல்.
ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே. சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே. கோல விளக்கே கொடியே விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய்.
கண்ணனை எழுப்பணும்னு ஆண்டாள் 21வது பாசுரம் முதல் 25வது பாசுரம் வரை முயற்சி பண்ணினான். கண்ணனும் ஏந்து நடந்து வந்து சிம்ஹாசனத்துல உட்கார்ந்து உங்களுக்கு அனுகிரகம் பண்ண நான் தயாராக இருக்கேன்னு சொல்ல, ஆண்டாள் எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், எங்களுக்கு நீயே தான் வேணும், ஆனா பறைன்னு ஒரு விஷயத்தையும் சொல்றா. கண்ணனுக்கு ஒரு பக்கம் அளவில்லா சந்தோஷம், இந்த ஆயர்குல பெண்களோட பக்தி எப்பேற்பட்டது, அதுல மனம் உருகி 1000 சூரியன் போல கண்ணனோட முகம் பிரகாசித்துதான். ஆனா இந்த பறைன்னு எதையோ கேக்குறாளே, அது என்ன? கண்ணன் எதிர்கேள்வி கேட்க இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன வேணும் அப்படிங்கறத விளக்கி சொல்றா. மாலே மணிவண்ணா, மாலேனா திருமால். கண்ணன் சொல்றான், என்கிட்ட போய் வந்து இதை கேக்குறேளே, என்கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு சொல்ல ஆயர்குல பெண்களும் ஆண்டாளும் நீதான் அந்த திருமால்ங்கிறது எங்களுக்கு தெரியும். ராமாவதாரத்துல யாருக்குமே ராமர் பெருமாளோட அவதாரம்னு தெரியல, 1-2 பேர் தான், அதுவும் பெண்கள். தாரை, மண்டோதரி இவாளுக்கு தான் தெரியும் ராமர் திருமாலோட அவதாரம்னு. இங்க வந்த ஆயர்குல பெண்கள் அத்தனை பேருக்குமே தெரியும் கண்ணன் பெருமாளோட அவதாரம்னு. அதனால மாலேன்னு சொல்றா. இதுக்கு இன்னொரு வியாக்கியானமும் உண்டு. பெருமாளோட பாதத்தோட அழகு, நடையோட அழகு, கண்களோட அழகு, இப்படி வெளிப்புறத்துல தெரியும் அழக பத்தியே இதுக்கு முன்னாடி அவ வர்ணிச்சா. அப்போ பெருமாளோட உள் அழக சொல்ல வேண்டாமா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு பெருமாளோட உள் ஸ்வபாவம் என்ன? மாலே அப்படின்னா மயக்கம் கொண்டவன். யாரிடத்தில் மயக்கம் கொண்டவன்? பக்தர்களிடத்தில் அதிகமான ஆசை, அன்பு வைத்து மயக்கம் கொண்டவன்கிறது இன்னொரு வியாக்கியானம். மாலே. இப்ப பெருமாளோட உள் ஸ்வபாவத்தை சொல்லிட்டு மறுபடியும் வெளியில பாக்குறதுக்கு பெருமாள் எப்படி இருக்கிற, அந்த கண்ணன் எப்படி இருக்கான்? மணிவண்ணா, நீல நிற அரிய ரத்னம் போல வண்ணத்தை கொண்டவனே. இங்க ரத்னம்னு சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ரத்னம்னு சொன்னாலே ரொம்ப அரியது, மகத்துவம் வாய்ந்தது. அந்த ரத்னத்தை யாரு வச்சுட்டு இருக்காளோ அவளுக்கு ஒரு பெருமிதம் இருக்கும், அதை பத்திரமாக பாதுகாத்து வச்சுக்கணும்னு ஒரு எண்ணமும் இருக்கும். கண்ணன் மட்டும் நமக்கு கிடைச்சுட்டா, ஒரு ரத்னம் கிடைச்சா அதை எப்படி நம்ம பார்த்துப்போம்? அது மாதிரி கண்ணுக்கு கண்ணாக கண்ணனை பார்த்துப்போம்னு சொல்றாளாம். மாலே மணிவண்ணா. சரி, என்ன பத்தி சொன்னது இருக்கட்டும், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கோ. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். பகவத்கீதையில நீதானே கண்ணா சொன்ன, மாதங்கள்ல நான் மார்கழி மாசமாக இருக்கேன், மாசானா மார்க சீர்ஷோகம்னு சொன்னியே, அதனால உத்தமம் வாய்ந்த அந்த மார்கழி மாதத்துல நோன்பு நோக்கிறதுக்காக நீராடத்துக்காக நாங்கெல்லாம் வந்திருக்கோம். எங்களுக்கோ சாஸ்திர சம்பிரதாயம் தெரியாது, வேத அத்தியனம் நாங்க பண்ணது கிடையாது. எதை பிரமாணமாக வைத்து நாங்க பண்றோம்னா மேலையார் செய்வனகள், எங்களுக்கு முன்னாடி ஆயர்பாடியில இருந்த பெரியோர்கள் முன்னோர்கள் காத்தியாயனி விரதம் இருந்தாலே அதே மாதிரிதான் நாங்க இப்ப அந்த விரதம் இருக்கோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன. அப்படி அவ விரதம் இருந்த போது, இந்த மாதிரி நோன்பு நோத்த போது என்னெல்லாம் பொருட்கள் வேணும்னு சொன்னா அந்த பொருட்களை பத்தி நாங்க இப்ப சொல்ல போறோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். ஒரு பக்கம் கண்ணனுக்கு இவாளிடத்துல அப்படிப்பட்ட ஒரு அன்பு, இவாளோட பக்தியில அப்பேற்பட்ட மயக்கம், அதனால இவாளுக்கு ஒரு சந்தேகம். நாங்க இந்த பொருட்களை பத்தி சொல்ல போறோம், அதை நன்றாக காது கொடுத்து கேள் கண்ணா, கேட்டியேல். கொஞ்சம் துடுக்குத்தனத்தோடையே ஆண்டாள் இங்க கண்ணன் கிட்ட சொல்றாளாம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்கோ அப்படின்னு கண்ணன் கேட்க, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே. இந்த ஞாலத்தை எல்லாம் நடுங்க வைக்கும் வண்ணம் துவனியை எழுப்பும் பாஞ்ச சன்னியம்னு ஒரு சங்கு நீ வச்சுட்டு இருக்கியே, அது மாதிரி பல சங்குகள் எங்களுக்கு வேணும். நாங்க ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, பல பேர் வந்திருக்கோம். எங்க எல்லாருக்கும் அந்த பாஞ்ச சன்னியம் எப்படி பால் போல தூய்மையாக இருக்கோ, வெண் நிறத்துல இருக்கோ, அது மாதிரி எங்களுக்கெல்லாம் சங்கங்கள் வேணும். ஆண்டாளுக்கு எப்பவுமே சங்கு மேல பிரியம் ஜாஸ்தி. ஏன்னா மாதுரிய பாவத்தோட அவ இருக்கும் போது பெருமாளோட உதடு கிட்ட போய் வரும் பாக்கியம் அந்த பாஞ்ச சன்னியத்துக்கு மட்டும்தான். திருமழிசை ஆழ்வார் சக்கரத்தோட அம்சம்ங்கிறதுனால, அதுவும் அவர் ஒரு ஆண், அதனால வீரியத்தை குறிக்கும் சக்கரத்தை பத்தி தான் அவர் நிறைய பாடியிருக்கார். ஆனா மாறுதலாக ஆண்டாளோ பாஞ்ச சன்னியம் பெருமாளோட சங்கு பத்தி தான் நிறைய பாடியிருக்கா. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா வஸ்துக்களும் செய்யும் இரண்டு விஷயங்கள், உணவு உண்பது, உறங்குவது, சாப்பிடுறது, தூங்குறது. இந்த பாஞ்ச சன்னியமும் பெருமாளோட சங்கும் அதே தான் பண்ணுமா. பெருமாள் கையில இருக்கும் போது பெருமாளோட கையில சுகமாக உறங்கிட்டு இருக்குமா. பசி எடுத்ததுன்னா பெருமாளோட உதட்டு கிட்ட போயிட்டு பெருமாளோட எச்சில சாப்பிட்டுட்டு வந்துருமா. பெருமாளோட உதட்டு கிட்ட போகும் பாக்கியம் குழலுக்கும் பாஞ்ச சன்னியத்துக்கும் மட்டும்தான். அதனாலேயே ஆண்டாளுக்கு பாஞ்ச சன்னியத்து மேல அப்படி ஒரு ஈர்ப்பு. இந்த சங்கு எதுக்கு வேணும்னா வீதி உலா புறப்பட போறது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த சங்கு சேவிப்பாளாம். அதனால முதலாவதாக சங்கு வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சங்கு வேணும். சால பெரும் பறையே, இந்த ஊர் முழுவதும் கேட்கும் வண்ணம் நாங்க துவனி எழுப்பணும். சங்கோட சேர்ந்து பறையும் நாங்க கொட்டணும். அதனால பெரும் பறை, சால பெரும் பறை, பெரும் பெரும் பறை எங்களுக்கு வேணும். வீதி உலா போகும்போது உன்னோட திருநாமத்தை பாடுறதுக்கு கோஷ்டி வேணுமே. பல்லாண்டு இசைப்பாரே, பல்லாண்டு பாடுபவர்கள் பாகவதர்கள் கூட வரணும் எங்களுக்கு. கோல விளக்கே, விடியற் காத்தால போறதுனால இருட்டாக இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த நோன்பு நோக்கிறதே ஒன்ன அடையறதுக்காக, அது எங்களுக்கு வாழ்க்கையே வெளிச்சமாக இருக்குங்கிறத பிரதிபலிக்கிறது. அதனால கோல விளக்கு, அழகான விளக்குகள் வேணும். கொடியே, உன்னோட பெருமையை நாட்டும் வண்ணம் ஒரு கொடி வேணும். விடிய காத்தால போறதுனால மார்கழி மாதமாச்சே, பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. அதனால பனியிலேந்து எங்களை காப்பாத்துறதுக்காக ஒரு விதானம் வேணும். 6 வஸ்துக்களை கேட்கிறான். பாஞ்சசன்னியம் போன்ற சங்குகள், பறை, பல்லாண்டு பாடுபவர்கள், கோல விளக்கு, கொடி, விதானம், இந்த 6ம் எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும் கண்ணா. அப்ப கண்ணன் சொல்றான், இதெல்லாம் என்கிட்ட கிடையாது, அதுக்கு ஆண்டாள் சொல்றா, ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பிரளய காலம் வந்த போது ஆலிலையில மிதந்து குழந்தையாக போனது நீதான் எங்களுக்கு தெரியும் கண்ணா. அதனால இந்த அனுகிரகம் உன்னால பண்ண முடியுங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த திருமால் நீதாங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆண்டாள் கேட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் கண்ணன் சாக்கு போக்கு சொல்றான். அதுக்கு ஆண்டாள் சொல்றா, என்ன கண்ணா இது பறை இல்லைன்னு சொல்றியே, நீ வாமனனாக வந்த போது ஜாம்பவானோட மார்புல பறைய கட்டிதானே இந்த லோகம் முழுவதும் அந்த ஒலி எழுப்பித்து அந்த பறைய கொடுக்கலாமே. சரி பறை தரேன், ஆனா என்கிட்ட பல்லாண்டு பாடுறவா யாரும் இல்லையே. நல்ல கதையா போச்சு, என்னோட தந்தையான பெரியாழ்வார் தானே உனக்கு பல்லாண்டு பாடினர், அவரை எங்களுக்கு கொடுக்கலாமே. ஆமா, மதுரைய வலம் வந்த போது பாடினர் இல்ல, சரி பல்லாண்டு பாடுறவாள கொடுக்கறேன், ஆனா என்கிட்ட விளக்கு இல்லையே. உன்னோட குலத்துக்கே விளக்காக இருக்கிறது நப்பின்னை பிராட்டி, நப்பின்னை பிராட்டிய கொடுக்கலாமே. உடனே கண்ணன், நப்பின்னை பிராட்டி தான் உங்களோட கோஷ்டியில சேர்ந்துட்டாளே, அதனால விளக்கு ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு. இப்ப நான் கொடிக்கு எங்க போவேன்? கருட பகவான் தானே உங்களோட கொடியில இருக்கார், அதனால கொடியும் தரலாம். விதானமாக நான் எதை கொடுக்கறது? விதானமாக இருக்கிறது நீங்க சயனிச்சுருக்கும் ஆதிசேஷன். பெருமாள் சயனிச்சுருக்கும் போது ஆதிசேஷன் படுக்கையாக இருப்பாராம், அமர்ந்துருந்தா சிம்ஹாசனமாக இருப்பாராம், நிற்கும் போது குடையாக இருப்பாராம், நடக்கும் போது பாதுகையாக இருப்பாராம். அதனால விதானமாக ஆதிசேஷன் ரொம்ப சந்தோஷமாக வருவர் கண்ணா உனக்கு, எங்களுக்கு விதானத்தையும் நீங்க கொடுக்கலாம். இப்ப கண்ணன் நன்னா மாட்டின்னுட்டான். அதனாலதான் ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். அந்த ஆள் இலையில மிதந்த கண்ணன் நீதான். இந்த வஸ்துக்கள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் உன்கிட்ட இருக்குன்னு எங்களுக்கு எல்லாம் நன்னா தெரியும். அந்த பொருட்கள் எல்லாம் எங்க கிட்ட கொடுத்து நாங்க வீதி உலா வரும்போது எங்களோட வந்து இவன் தான் எங்கள் கண்ணன் அப்படின்னு அந்த சொல்லும் பாக்கியத்தையும் எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும் கண்ணான்னு இந்த 26வது பாசுரத்துல ஆண்டாள் பிரார்த்திக்கிறார். திருப்பாவையிலேயே ரொம்ப முக்கியமான பாசுரம் இந்த 26வது பாசுரம். அப்ப அந்த சுவாபதேச அர்த்தமும் ஆழ்ந்த அர்த்தத்தோட தான் இருக்க போறது. 26 அப்படிங்கிறது வைஷ்ணவ சம்பிரதாயத்துல தத்துவங்களின்படி ரொம்ப முக்கியமான ஒரு எண். இந்த 26ங்கிறது 26 தத்துவங்களை குறிக்கிறது. 5 பஞ்சபூதங்கள், 5 தன் மாத்திரைகள், 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், மொத்தம் 20. அதற்கப்புறமாக மனஸ், அகங்காரம், மகன், அவ்யக்தம், சித், பரமாத்மா. காஞ்சிபுரத்துல ஹஸ்தகிரி வரதராஜ பெருமாள் திருக்கோவில்ல மொத்தம் 24 படிகள். அந்த 24 படிகளை 25 அதாவது சித்கர ஜீவாத்மாக்கள் ஏறி 26 பரமாத்மாவை அடையிறதுங்கிறது ஐதீகம்.
அதனால இந்த 26ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு எண். அந்த பரமாத்மாங்கிற தத்துவத்தை குறிக்கும் பாசுரம் இது. அதே மாதிரி இந்த எண்கள்ல 22 அகங்காரம். 22வது பாசுரத்துல பார்த்தபோது அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தும். அங்க அகங்காரத்தை விட்டுட்டு அந்த அரசர்கள்லாம் வந்தா. அந்த 22ங்கிறது எப்படி அகங்காரத்தை அந்த 22வது பாசுரத்துல குறிச்சதோ அதே மாதிரி இந்த 26வது பாசுரம் பரமாத்மா ஈஸ்வராங்கிற அந்த தத்துவத்தை குறிக்கிறது. இது முதல் ஸ்வாபதேச அர்த்தம், ரொம்ப முக்கியமான ஸ்வாபதேச அர்த்தம். இரண்டாவதாக மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேன். ஆயர் குலத்துல யாருக்கும் சாஸ்திர சம்பிரதாயம் தெரியாது, அவ வேத அத்தியனம் பண்ணினது கிடையாது. அப்போ அவ எதை பிரமாணமாக வச்சு காரியத்தை பண்ணுவா? பெரியோர்கள் முன்னோர்கள் என்ன பண்ணினாலோ அதை பாரம்பரியமாக பிரமாணமாக வைத்துதான் அவ எல்லா காரியத்தையும் பண்ண முடியும். இது ஆச்சாரிய தத்துவத்தையும் குறிக்கிறது. நமக்கு வேதம் தெரியாது, நமக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாதுன்னா ஆச்சாரியர்கள் முன்னோர்கள் பெரியோர்களை பிரமாணமாக வைத்துதான் நம்ம காரியத்துல ஈடுபடணும். இது இரண்டாவது சுவாபதேச அர்த்தம். மூன்றாவதாக கண்ணனுக்கு இவாளோட பக்தியை பார்த்து அப்படி ஒரு சந்தோஷம். கண்ணனோட மனசு உருகியே போயிடுத்து. இவ என்ன கேட்டிருந்தாலும் கண்ணன் கொடுத்திருக்க போறான். ஆனா ஆண்டாளும் ஆயர்குல பெண்களும் என்ன பண்ணினா, முறைப்படி உன்கிட்ட இருந்து நாங்க அனுகிரகம் பெறணும், அதுக்கு நோன்பு நோக்கும் போது வீதி உலா நாங்க போகணும், உன்னோட போக ஆசைப்படுறோம், இவன் தான் எங்களுடைய கண்ணன்னு சொல்லிக்க ஆசைப்படுறோம், அந்த வீதி உலாவுக்கு தேவையான பொருட்களையும் நீயே அனுகிரகம் பண்ணு கண்ணான்னு கேட்டு பகவான அடையிறதுனா கூட முறைப்படிதான் நம்ம அடையணும்னு ஆண்டாள் இந்த பாசுரத்துல வலியுறுத்துறா. அது மூன்றாவது சுவாபதேச அர்த்தம். கிருஷ்ணர் சொன்ன பகவத்கீதையோட சாரமாகத்தான் பூமாதேவி ஆண்டாளாக அவதரித்து நமக்கு திருப்பாவை கொடுத்தார். அப்போ நமக்கு ஒரு ஆவல் இருக்கும், பகவத்கீதையில இருக்கிறதெல்லாம் திருப்பாவையில இருக்கா, திருப்பாவையில இருக்கிறதெல்லாம் பகவத்கீதையில இருக்கான்னு. ஒவ்வொரு நாளும் அந்த பாசுரத்துக்கு சம்பந்தமாக ஒரு சுவாபதேச அர்த்தம், இன்னர் மீனிங் எடுத்துட்டு அதுக்கு சம்பந்தமாக பகவத்கீதையில என்ன ஸ்லோகம் இருக்குன்னு பார்த்துட்டு வரோம். இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். வேதங்கள் சாஸ்திரங்கள் தெரியாதுங்கிறதுனால ஆயர்குல பெண்கள் பிரமாணமாக கருதுறது அவளுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் பெரியவர்கள் கடைபிடித்த பழக்க வழக்கங்கள் முறைகள். இதுக்கு சம்பந்தமாக பகவத்கீதையில என்ன ஸ்லோகம் இருக்குன்னு பார்க்கலாம். பகவத்கீதை 4வது அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம் 2வது ஸ்லோகம்.
एवं परम्परा प्राप्तम् इमं राजर्षयो विदुः सकाले नेह महता योगो नष्टः परन्तप।
இந்த ஸ்லோகத்துக்கு முந்தைய ஸ்லோகத்துல கிருஷ்ணர் கர்மயோகத்தை நான் முதல்ல விஸ்வவானுக்கு சொல்லி கொடுத்தேன், அவர்கிட்டேந்து மனு, மனு கிட்டேந்து இக்ஷ்வாகுங்கிற அரசன். இந்த இரண்டாவது ஸ்லோகத்துல வம்ச வழியாக பாரம்பரியமாக இந்த கர்மயோகத்தை எல்லா அரசர்களும் கத்துண்டா, ஆனா ஏதோ ஒரு கட்டத்துல அது தொலைஞ்சு போச்சுன்னு சொல்ற. இந்த இடத்துல பாரம்பரியமாக அரசர்கள் கத்துண்டா. ஆண்டாள் இந்த பாசுரத்திலையும் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே, பாரம்பரியமாக வந்த ஒரு விஷயம். அதனால பகவத்கீதையில இன்றைய பாசுரத்துக்கு உதாரணமாக 4வது அத்தியாயம் 2வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். திருப்பாவையிலேயே ரொம்ப முக்கியமான பாசுரம் இந்த 26வது பாசுரம். இந்த பாசுரத்துல குறிக்கப்படும் திவ்ய தேசம் என்னவாக இருக்கக்கூடும்? எல்லாருக்குமே அவ பிறந்து வளர்ந்த ஊர் அப்படின்னா ஒரு ஈர்ப்பு உண்டு. எங்க கோவில் போயிட்டு வந்தாலும், எவ்வளவு திவ்ய தேசங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும், ட்ரிப்ளிகேன்ல இருக்கிறவாளுக்கு அந்த பார்த்த சாரதி பெருமாளை ஒரு 8 பார்த்துட்டு வந்தாதான் சந்தோஷம். எவ்வளவு சிவஸ்தலங்களுக்கு போனாலும் மயிலாப்பூர்ல இருக்கிறவாளுக்கு கபாலிக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு வந்தாதான் நமக்கு சந்தோஷம். அதே மாதிரி முக்கியமான பாசுரமான இந்த 26வது பாசுரத்துல ஆண்டாள் குறிக்கும் திவ்ய தேசம் அவள் பிறந்து வளர்ந்து பெருமாளை ஒவ்வொரு நாளும் ஆராதனம் பண்ணி அனுபவித்த ஸ்ரீவில்லிபுத்தூர். இங்க பெருமாளோட பெயர் வட்டபத்ரசாயி. ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் இந்த சந்நிதியும் பார்க்கலாம். நந்தவனம், ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்ட துளசி மாடம், ஆண்டாளுக்குன்னு ஒரு தனி சன்னதி, கண்ணாடி அறை, இதெல்லாம் இந்த கோவில்ல விசேஷம். ஆண்டாள் திருப்பாவை முழுவதும் தன்னை ஒரு ஆயர்குல இடைச்சியாக பாவித்துதான் பாவை நோன்பு நோத்தான்னு பார்த்துட்டு வரும். ஆயர்குலம்னாலே பசுக்கள், பசுக்கள்லேருந்து கிடைக்கும் பொருட்கள். ஸ்ரீவில்லிபுத்தூரும் இதுக்கு எந்த விதத்திலையும் குறைச்சல் கிடையாது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லயும் வள்ளல் தன்மை மிக்க பசுக்கள், அந்த பசுக்கள் கொடுக்கும் ஒசத்தியான பால், அந்த பால்ல இருந்து கிடைக்கும் பால்கோவா. ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாலே நமக்கு இரண்டு விஷயங்கள் தான், ஆண்டாள், பால்கோவா. இந்த திருத்தலத்தோட சம்ஸ்கிருத பெயர் தன்விபுரம்னு புராணங்கள் சொல்றது. பெருமாள் தன்னோட சார்ங்கத்தால காலநேமி அப்படிங்கிற அசுரனை வதம் பண்ணினதுனால தன்விபுரம் அப்படிங்கிற பெயர். இந்த மார்கழி மாதம் பெருமாளுக்கு ஒவ்வொரு நாளும் விசேஷமாக நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வரும். இன்றைக்கு பெருமாளுக்கு நீர்மோர். அடுத்து நம்ம பார்க்க போறது நாளைய பாசுரத்தோட கோல குறிப்புகள். நாளைய பாசுரம் 27வது பாசுரம், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. இந்த பாசுரத்துல ஆண்டாள் சங்கமாக எல்லாரும் சேர்ந்து பெருமாளோட பிரசாதத்தை அனுபவிக்க போறோம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நாளைக்கு கூடாரவல்லி விசேஷமான நெய்வேத்தியமாக அக்கார வடிசல், அதனால அந்த நெய்வேத்தியத்தை குறிக்கும் வண்ணம் ஒரு கோலம் போடலாம்.
ஆண்டாள் பலவிதமான ஆபரணங்களை பத்தி சொல்றா, அதனால ஆபரணங்கள் நிறைந்த கோலமும் போடலாம். இங்க கோவிந்தான திருப்பதி பெருமாளை சொல்றதுனால நாளைக்கு திருப்பதி பெருமாளையே நம்மளோட ஆத்து வாசல்ல பக்தி பூர்வமாக கோலமாக போட்டு ரசிக்கலாம். விசிஷ்டாத்வைத்தத்துல மூன்று விஷயங்கள், சித், அச்சித், ஈஸ்வரா. ஈஸ்வராங்கிறது பரமாத்மா, பிராட்டியோடு கூடிய பெருமாள். சித்துங்கிறது ஜீவாத்மாக்கள். இந்த சயின்டிபிக் காலத்துல நிறைய பேருக்கு மனசுக்குள்ள எழும் கேள்வி, பரமாத்மான்னு ஒருத்தர் இருக்காரா, பகவான்னு ஒருத்தர் உண்டா? இதுக்கு காஞ்சி மகா பெரியவா தெய்வத்தின் குரல்ல ஒரு உதாரணம் சொல்லுவா. இந்த உலகத்துல எந்த ஜலம் எடுத்துட்டாலும் அதோட சோர்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா சாகரம், அதாவது கடல். அந்த கடல் நீர் ஆவியாக மாறி மேகம் கருத்து மழையாக பொழிஞ்சு அந்த நீர் அருவியாக, ஆறாக, குளமாக, குட்டையாக, கிணறாக, ஏன் ஒரு உத்ரணி ஜலமாக கூட இருக்கலாம். அந்த உத்ரணி ஜலம் சொல்ல முடியாது நான் நானாக வந்தேன், ஏன்னா அதோட சோர்ஸ் பார்த்தோம்னா கடல், சாகரம். அதே மாதிரிதான் இந்த உலகத்துல இருக்கும் ஒவ்வொரு வஸ்துவும் பரமாத்மாலேந்து வந்தவை. ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும் பரமாத்மாலேந்து வந்தவாதான். இதுக்கு உதாரணமாக இன்னொரு நிகழ்வை இங்க பகிர்ந்துக்க விரும்புறேன். பிரசித்தி பெற்ற சயின்டிஸ்ட் தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு தடவை ட்ரெயின்ல பிரயாணம் பண்ணிட்டு வந்தாராம். அப்போ அவர் பைபிள் படிச்சுட்டு இருந்தார். பக்கத்துல இன்னொரு விஞ்ஞானி உட்கார்ந்துட்டு இருந்தார். அந்த விஞ்ஞானிக்கு தெரியாது இவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். எதுக்காக நீங்க பைபிள் வாசிச்சுட்டு இருக்கே, கடவுள்னு யாரும் கிடையாது, இந்த உலகம் இயங்குறதே சயின்ஸ்னாலதான் அப்படின்னு அந்த இன்னொரு விஞ்ஞானி சொல்ல, அப்படியா அப்படின்னு எடிசனும் கேட்டுட்டே வந்தாராம். இறங்குற சமயத்துலதான் நீங்க யாருன்னு கேட்க, நான் தான் தாமஸ் ஆல்வா எடிசன்னு எடிசன் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார். ஆஹா, நீங்க தான் எடிசனா, உங்களை நேர்ல தனியாக சந்திச்சு பேச முடியுமான்னு கேட்க, என்ன வீட்டுல வந்து பாரு அப்படின்னு தன்னோட கார்டை கொடுத்துட்டு போயிடுறார். எடிசனை வீட்டுல போய் பார்த்த போது அந்த நுழையற அறையில ஒரு அழகான மாடல் ஆஃப் சோலார் சிஸ்டம் அதை அந்த விஞ்ஞானி பாக்குறார். பார்த்துட்டு இவ்வளவு பெர்ஃபெக்டா யாரு பண்ணிருக்கா, ஒவ்வொன்றும் அப்படியே தத்ரூபமாக இருக்குன்னு அந்த விஞ்ஞானி சொல்ல, எடிசன் யாரும் பண்ணல, இது தானாக தான் வந்ததுன்னு அந்த விஞ்ஞானி கிட்ட சொன்னாராம். இந்த மாடல் எப்படி தானாக உருவாக முடியும், யாராவது பண்ணிருக்கணுமே அப்படின்னு அந்த விஞ்ஞானி சொல்ல, எடிசன் சாதாரண சோலார் சிஸ்டத்தோட மாடல் இது, இந்த சின்ன மாடலே தானாக உருவாக முடியாதுன்னா அப்பேற்பட்ட பிரபஞ்சம் எப்படி தானாக உருவாயிருக்க முடியும்? எஃபெக்ட்னு ஒண்ணு இருந்தா காசுன்னு ஒண்ணு இருக்கணும், விளைவுன்னு ஒண்ணு இருந்தா காரணம்னு ஒண்ணு இருக்கணும். அந்த காரணத்தை தான் நம்ம பரமாத்மான்னு சொல்றோம். நாளை காலை 27வது பாசுரத்துல சந்திக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
இந்த மார்கழி மாதம் எல்லாரும் ஆத்மார்த்தமாக போடும் பாசுர கோலங்கள் நிறைய பேர் எனக்கு இவ்வளவு கோலம் போட வரும்னே தெரியாது, இந்த நிகழ்ச்சி பார்த்து தான் கோலம் போடவே பிரயத்தனம் பண்ணி ஆற்றுல இருக்கிறவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்கேன். கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து வந்த கோலங்களில் செலக்ட் பண்ண கோலம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கேன். பாசுரத்தில் குறிக்கப்படும் விஷயங்கள் இருக்கிற சின்ன ஸ்பேஸில் என்ன அழகாக அந்த குறிப்புகளை வெளிக்கொண்டு வந்திருக்கேன். அந்த கோலம், கலர் இதெல்லாம் எப்படி திருத்தமாக இருக்குது, இதை பேஸ் பண்ணி தான் இந்த கோலங்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் மார்கழி மாதம் முடியறதுக்கு பாசுரங்கள் பாக்கி இருக்கு. நீங்கள் போடும் கோலங்களை மறக்காமல் எங்களோட வாட்ஸ்அப் மூலமாக பகிர்ந்துக்கோங்க.
நாளை வதுவை மணம் என்ற நாளிட்டு பாளை கமழு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தனின் மான்வோர் காளை புகுத.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.